வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் car factory பாலமுருகன் பேசுகிறேன். இன்னைக்கு நாம வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆதவன் கார்ஸ் கிருஷ்ணகிரி தான் வந்திருக்கோம். ஸோ மாதத்துக்கு ஒரு நாள் நம்ம ரிவ்யூ பண்ணிடுவோம். போன மாதம் ரிவ்யூ பண்ணியிருந்தோம், இந்த மாதம் ரிவ்யூ பண்ண தான் வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1.5 லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து வண்டி இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 5 சீட்டர், 7 சீட்டர், 9 சீட்டர் எல்லா டைப் வண்டியுமே இருக்குது. ஹேட்ச் பேக்கு, சடன் டைப் வண்டி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெச்வி டைப் வண்டி இருக்குது, எம்பிவி எல்லா டைப் வண்டியுமே இருக்குது. 1.5 லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்தே இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரியில் அந்த சேலம் பைபாஸ் பாலத்துக்கு கீழே ஆவின் பாலத்தை தாண்டி வந்தவொடனே கொஞ்சம் தூரத்துல பார்த்தீங்கன்னா நாலந்தா ஸ்கூல் இருக்கும். அந்த நாலந்தா ஸ்கூல் தாண்டி வந்தோடனே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஆதவன் கார்ஸ் இருக்குது. ஸோ எல்லா வண்டியுமே குவாலிட்டியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்குமே லோன் வசதியும் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ வாங்க வண்டியோட ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாம். என்ன வண்டி இருக்குது, என்னென்ன மாடல், என்ன இயர், எத்தனை ஓனரு, அதே மாதிரி வண்டியோட ரேட் என்ன, நீங்கள் எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டணும், எல்லா டீட்டெயிலுமே இந்த வண்டியில் சொல்லியிருக்கோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான வண்டி. கிருஷ்ணகிரியில் ஒரு குவாலிட்டியான வண்டி வாங்க நினச்சிங்கன்னா நேராக கிளம்பி ஆதவன் கார்ஸ் வந்துருங்க. ஸோ வீடியோலேயே அவங்க நம்பர் இருக்குது, என்ன டவுட்னாலும் கூப்பிடுங்க. ஸோ வாங்க உள்ளே போகலாம், என்னென்ன வண்டி இருக்குது எல்லா டீட்டெயிலுமே பார்க்கலாம். ஆதவன் கார்ஸ் கிருஷ்ணகிரி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. 1.5 லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்தே வண்டி பார்க்க போகிறோம்.
மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற மொத்த லோ பட்ஜெட் வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 1,10,000 தாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஒரு பைக் வாங்குற விலையில் ஒரு 5 பேர் போகிற கார் வாங்கலாங்க. 23 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோ பவர் window வந்துடும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் விஸ்டா VX 2010 model. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,33,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 09 fuel diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 4மே பிராண்ட் நியூ புதுசுங்க. 4 டயருமே புதுசு தான். அது ஒரு 35,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ டயர்ஸோட வேல்யூவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 40,000 வரும். வண்டி சூப்பராக இருக்குங்க. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு 5 பேர் லோக்கல் ஓட்டுறதுக்கு சூப்பரான வண்டிங்க. க்ளீனாக இருக்குது. வெறும் 1,10,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த ரேட்டுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக தேடினாலும் உங்களுக்கு கிடைக்காது. நேரில் வந்து பாருங்கள், வீடியோவிலே நம்பர் கொடுத்துருங்க. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா டாடா போல்டு தாங்க பார்க்க போகிறோம். வண்டி பேருக்கு ஏற்ற மாதிரி செம போல்டாக இருக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2016 மாடலுங்க. டாடா போல்டு XMS variant, single owner, ஒரே ஓனர் தான். இது வரைக்கும் வெறும் 57,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டியை ரொம்ப ரொம்ப லைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி வண்டி, TN 24, fuel petrol, insurance கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ, புதுசு. அடுத்து ஒரு 30லேருந்து 35,000 கிலோமீட்டர் ஓட்டலாங்க. ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். அஞ்சு பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி. மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரீசேல் வேல்யூமே அந்த வண்டிக்கு அதிகம் உங்களுக்கு. ஸோ ஒரு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டிக்குமே தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டிக்கு சொல்கிற ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,40,000 சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு லோன் வசதியை பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்சம் வரைக்கும் பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டியில் எல்லா ஆப்ஷனுமே வந்துருங்க. AC, power steering, power window, central lock with remote key, air bag எல்லாமே வந்துடும். நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2,20,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. ஸோ இப்போலாம் பைக்கு புது வண்டி வாங்கினீங்கனாலே உங்களுக்கு 2.5 லட்ச ரூபா வருது. 2 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கு ஒரு அஞ்சு பேர் போகிறதுக்கான சூப்பரான வண்டி. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் செவர்லெட் செயிலுங்க. வண்டி உங்களுக்கு சூப்பராக இருக்குது, அருமையான வண்டி. 20 கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். 2013 மாடலுங்க. சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் தான். ஸோ வண்டி வாங்கினதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே ஓனர் தான். சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. 1,43,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. TN 54, fuel diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் இதுவுமே ஆல்மோஸ்ட் பிராண்ட் நியூ கண்டிஷன் தான். அடுத்து ஒரு 25லேருந்து 30,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. ஏர் பேக்கோட வர வண்டிங்க. இன்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒரு அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். உங்களுக்கு ஆவரேஜாக 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். நீங்கள் ஹைவேலாம் போனீங்கன்னா 23 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். ஸோ ஒரு அஞ்சு பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி, தெளிவாக இருக்குது. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டிக்கு சொல்கிற ரேட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி 2,20,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா 1 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் நல்ல வண்டிங்க. ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோவில் நம்பர் இருக்குது. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட் தாங்க பார்க்க போகிறோம். எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்ச வண்டி. அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 20 கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டாப் எண்ட் மாடலுங்க. ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். AC, power steering, power window, central lock with remote key, air bag, ABS brake, reverse camera, reverse sensor, button start, inbuilt set, alloy wheel எல்லாமே வந்துடும். ஸோ இந்த வண்டியில் இல்லாத ஆப்ஷனே கிடையாதுங்க. A to Z எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. ஒயிட் கலரு, 2016 மாடல். இது வரைக்கும் 1,22,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. TN 12, fuel diesel, insurance கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ, புதுசுங்க. இந்த வண்டிக்குமே நாலு டயருமே புதுசு தான். ஸோ அடுத்து ஒரு 30லேருந்து 35,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. வண்டி வேறு லெவலில் இருக்குது. இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 5,90,000 சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு சிபில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக இருந்துச்சுன்னா ஒரு 5 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஒரு குவாலிட்டியான வண்டி, நேரில் வந்து பாருங்கள். 5,90,000 நெகோசியபிள் ப்ரைஸ்.
அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே அதிகமாக சேல் ஆகிற ஒரு எஸ்யூவி டைப் வண்டி தான் பார்க்க போகிறோம். ஹூண்டாய் கிரெட்டாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குது. 2016 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் டீசல் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. ஸோ இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா 4 டயரும் புதுசாக தான் போட்டிருக்காங்க. ஸோ நல்ல வண்டிங்க. 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 17 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ ஒரு எஸ்யூவி டைப் வண்டினால 5 பேர் உட்காரதுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி லக்ஸூரியஸாக இருக்கும். நல்ல சேஃப்டியான வண்டியுமே கூட. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, power window, seat cover போட்டிருக்காங்க. ஸோ இந்த வண்டிக்குமே தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டிக்கு சொல்கிற ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6,90,000 சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு உங்களுக்கு சிபில் பக்காவாக இருந்தால் 6 லட்சம் வரைக்கும் லோன் வசதியே பண்ணி கொடுப்பாங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. நேரில் வந்து பாருங்கள். ரியர் ஏசி எல்லாமே வந்துடும். சீட் கவர்லாம் நல்லாவே போட்டிருக்காங்க. சூப்பரான வண்டி. வண்டியோட ரேட்டு 6,90,000 நெகோசியபிள் ப்ரைஸ். அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி ஆல்டோ LXI தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அருமையான வண்டி. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர் உட்காரலாம். 18லேருந்து 20 கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். 2016 மாடலுங்க. சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் தான். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 85,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 24 Krishnagiri வண்டி. ஃபியூயல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. ஸோ 4 டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு 30லேருந்து 35,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். ஒரு லோ பட்ஜெட் வண்டிங்க. இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,10,000 சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் இந்த வண்டிக்கு 3 லட்சம் வரைக்கும் லோன் வசதியே பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இன்டீரியர் நல்லாயிருக்கு, சீட் கவர் நல்லாயிருக்கு, என்ஜின் கண்டிஷன் நல்லாயிருக்கு, எல்லாமே தெளிவான வண்டி. ஒரு குவாலிட்டியாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். AC, power steering, seat cover போட்டிருக்காங்க. 3,10,000. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வண்டிங்க. ஒரு 6 சீட்டர் தான் பார்க்க போகிறோம். மகேந்திரா மராசோ. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு MPV type வண்டிங்க. ஒரு 6 பேர் கம்ஃபர்டபுளாக ஃப்ரீயாக போகிறதுக்கு சூப்பரான வண்டி. 2019 மாடலுங்க. M8 variant. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 95,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 72, fuel diesel, insurance கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. 4 வீலுமே company original diamond cut alloy wheel. So வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. 12 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டி வேறு லெவல் லக்ஸூரியஸாக இருக்கும். ஒரு கெத்தான வண்டி. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே power window, central lock with remote key, air bag, ABS brake, reverse camera, reverse sensor, inbuilt set. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா roof AC, original seat cover எல்லாமே வந்துடும். வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாது.
ஒரு குவாலிட்டியான லக்ஸூரியஸ் வண்டி. ஸோ ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்தளவு ஒரு குவாலிட்டியான வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா சீட் கவரில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்டீரியர் உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 9,25,000 சொல்கிறாங்க. இது நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கிறலாம். உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் இந்த வண்டிக்கு 8.5 லட்சம் வரைக்கும் லோன் வசதியே பண்ணி கொடுப்பாங்க, பேங்க்லேயே பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷன். வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. 9,25,000 நெகோஷியபிள் ப்ரைஸ். அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ கியர் வண்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஒரு ஆட்டோ கியர் வண்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வீடியோ தான். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட்டுங்க, டைட்டானியம் ஆட்டோ கியரு, 2015 மாடல். இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. சிங்கிள் ஓனர், அதான் மெயின், ஒரே ஓனர். இது வரைக்கும் 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 13 FL petrol, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் பின்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும். ஸோ ஸ்டெப்னி பொறுத்த வரைக்கும் ஒரு 60% இருக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் இது டைட்டானியம் ஃபுல் ஆப்ஷனோட வந்துடும். ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோமே power window, central lock with remote key, dual air bag, ABS brake, reverse sensor, inbuilt set எல்லாமே வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. ஒரு ஆட்டோ கியர் வண்டி, 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். 5 பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். ஸோ இந்த வண்டியோட ரேட் அப்படின்னு பார்க்கும்போது 5 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் இந்த வண்டிக்கு 4 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஒரு குவாலிட்டியான ஆட்டோ கியர் வண்டி, ஒரே ஓனர், 5 லட்ச ரூபாய் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டீசல் வண்டி பார்க்க போகிறோம். ஸோ டீசல் வண்டி மட்டும்தான் உங்களுக்கு 23 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இப்போ டீசல் வண்டி வர்றதே கிடையாது. ஸோ இந்த வண்டியில் 5 பேர் போகிறதும் சரி, ஒரு பஸ்ஸில் போகிற காஸ்ட்டை விட உங்களுக்கு கம்மியாக வரும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் VDI variant, 2018 model. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க.
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,43,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 05, fuel diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. ஸோ இந்த வண்டிக்குமே நாலு டயருமே புதுசு தான். அடுத்து ஒரு 35,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, power window, central lock with remote key, air bag, ABS brake, reverse camera, inbuilt set எல்லாமே வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்ல வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ரீசேல் வேல்யூ உங்களுக்கு அதிகங்க. இந்த வண்டி விற்கும் போது கூட நீங்கள் நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 5,90,000 சொல்கிறாங்க. இந்த வண்டிக்கு 5 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் கூப்பிடுங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் டஸ்டர் தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்யூவி டைப் வண்டி. அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் RXZ variant, 2013 model. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,19,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 11, fuel diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு ஒரு 40% இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்கும். ஸோ ஒரு அஞ்சு பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டிங்க. லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. நீங்கள் தொட்டு பார்த்தாலே தெரியும், ஃப்ரெஷ் சீட் கவர் போட்டிருக்காங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது AC, power steering, power window, central lock with remote key, air bag, ABS brake, reverse sensor எல்லாமே வந்துடும். So interior, exterior, engine condition எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,25,000 சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு லோன் வசதியே பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்சம் வரைக்கும் பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. 4,25,000 நெகோசியபிள் ப்ரைஸ். இந்த வீடியோவில் கடைசியாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 7 சீட்டர் தான் பார்க்க போகிறோம். ஸோ கேப்டிவாங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 2008 மாடல், எஃப்சி கரண்ட்டில் இல்லை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 87,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 24, Krishnagiri வண்டி. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்ம லக்ஸூரியஸாக இருக்கும். ஒரு ஏழு பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி. ஒரு BMW, ஆடி அந்த ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வண்டி குவாலிட்டியாக இருக்கும். வண்டியை பொறுத்த வரைக்கும் ரேட்டு பார்த்தீங்கன்னா 3.5 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. 3,50,000. இதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஒரு பெரிய வண்டி, லக்ஸூரியஸ் வண்டி, லோ பட்ஜெட்டில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. 3,50,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு 2.5 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க.